நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கின்றோம். எந்த ஒரு துன்பத்திலும் ஒரு இன்பம் இருக்கும் என்று சொல்வார்கள் என்பதை போல கடந்த 8ஆம் மாதம் 22ஆம் தேதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட விவகாரத்தோடு பல்வேறுபட்ட நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. சஜித் பிரேமதாசவிற்கு ரணில் இப்பொழுது வலை விரித்திருக்கிறாரா என்று கேள்வி எழும்பியிருக்கிறது. அது வலை என்று தான் சொல்ல வேண்டும். என்ன அப்படி நடந்திருக்கிறது என்று சொன்ன நண்பர்களே, நேற்று முன்தினம் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகோத்தாவிலே கூட்டம் இடம்பெற்றது. இதிலே ஐக்கிய மக்கள் சக்தியோடு சேர்ந்தவர்களுக்கு எதிராக விதிக்கப்பட்டிருந்த தடை உத்தரவு எல்லாம் நீக்கப்பட்டிருக்கிறது. இனி ஐக்கிய மக்கள் சக்தி சஜித்தின் கட்சியில் இருப்பவர்கள் எந்நேரத்திலும் ஐக்கிய தேசிய கட்சியோடு இணைந்து பணியாற்றுவதற்கான தடைகள் எல்லாம் சட்ட ரீதியாக அவிழ்க்கப்பட்டிருக்கிறது, முடிச்சுக்களும் ஒன்றும். காரணம், கடந்த காலங்களிலே சட்டமாதிபராக இருந்த ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தர் திலக் மாரப்பன அவர்கள் அந்த குழுவிலே குழு ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டு ஐக்கிய மக்கள் சக்தியில் அங்கம் வகிப்பவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியோடு உறவாடுவதற்கேற்றவாறு சட்ட திருத்தங்கள் செய்யப்பட இருக்கின்றன. கடந்த காலங்களிலே பெரும்பான்மையானவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து அப்படியே பல்டி அடித்து ஐக்கிய மக்கள் சக்தியாக சஜித்தோடு பரிணமித்தார்கள். அவர்கள் மீது ஐக்கிய தேசிய கட்சி தடை வைத்திருந்தது சட்ட ரீதியாக. அந்த தடைகள் அனைத்தையும் நீக்கி இருக்கிறார்கள் நண்பர்களே. இது ஒரு முக்கியமான வலை. நேற்று முன்தினம் விரிக்கப்பட்ட முக்கியமான வலை யாருக்கென்றால் சஜித் பிரேமதாசவிற்கு என்று சொல்லிக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு துன்பத்திலும் இன்பம் இருக்கும் என்பதை போல ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதோடு வெளிப்படையாக பகையை காட்டிக் கொண்டவர்கள், அதாவது அரசியல்வாதிகள் அனைவரும் உள்ளூர எல்லாரும் கனெக்ஷன் டீலோடு இருப்பார்கள். ஆளும் தரப்பில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் கூட சில வேளைகளிலே எதிர்கட்சிகளோடு இணைய பார்லிமெண்ட் உறுப்பினர்களோடு உறவாடலாம், அது தெரிந்த விடயம். ஆனால் வெளிப்படையாக பகையாக இருந்தவர்கள் இப்பொழுது வெளிப்படையாகவே உறவாடத் தொடங்கி இருக்கிறார்கள் ரணிலின் கைதோடு. ரணில் கைது செய்யப்பட்ட தருணத்திலிருந்து அனைவரும் ஒற்றுமையாக பயணிக்க தொடங்கினார்கள். அந்த அடிப்படையில் இப்பொழுது இவ்வளவு காலமும் ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து ஐக்கிய மக்கள் சக்திக்கு தாவிய அனைவருக்கும் சட்ட ரீதியாக விதிக்கப்பட்டிருந்த தடை இல்லாமல் செய்யப்பட்டிருக்கு. இனி வரும் காலங்களிலே ஐக்கிய மக்கள் சக்தியில் இருப்பவர்கள் பகிரங்கமாகவே ஐக்கிய தேசிய கட்சியோடு பணியாற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதுதான் ஒரு முக்கியமான விடயம். ரணில் விரித்த வலை. அப்ப ரணில் விரித்த வலையிலே சஜித் மாட்டுவாரா என்பதுதான் கேள்வி. இப்பொழுது சஜித்தின் கட்சியில் இருப்பவர்கள் அனைவருமே இனிவரும் காலங்களிலே ஐக்கிய தேசிய கட்சியோடு பகிரங்கமாக பணியாற்ற தொடங்குவார்கள். இது தெரிந்த விடயம். ஆனால் இதிலே ஒரு முக்கியமான சூட்சுமம் என்னவென்று சொன்னால், இவ்வளவு காலமும் ஐக்கிய மக்கள் சக்தியோடு இருப்பவர்களே பெரும்பான்மையானவர்கள், ஏறத்தாழ 40க்கும் மேற்பட்ட பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அதிலே சரிக்கு அரைவாசி அதிகமானவர்கள், பெரும்பாலும் 30க்கும் மேற்பட்டவர்கள் ரணிலோடு தொடர்போடு இருக்கிறார்கள். அது தெரிந்த விடயம்.
ஆனால் இனிவரும் காலங்களிலே இது பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் மாத்திரம் சொல்லிக் கொள்கிறேன். இதே போல மாவட்ட கிளை, ஊரக கிளைகள் என்று சொல்லி ஏராளமான கிளைகள், ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறார்கள். இதிலே ஏராளமானவர்கள் என்ன செய்ய போறாங்க? எதிர்வரும் காலங்களிலே சஜித்தோடு பணியாற்றக்கூடிய வாய்ப்பு இருந்தவர்கள் இனிவரும் காலங்களிலே, எதிர்வரும் காலங்களிலே ரணிலோடு பணியாற்ற தொடங்கப் போகிறார்கள். இதுதான் முக்கியமான விடயம். அப்ப ஐக்கிய மக்கள் சக்தி இனி ஐக்கிய தேசிய கட்சியாக பழையபடி பயணிக்க போகிறது. பயணிக்க போனால் மிஞ்ச போவது யார்? ஒருவே ஒருவர் மிஞ்சுவார், சஜித் பிரேமதாச. சஜித் பிரேமதாச மிஞ்சுவார். ரஞ்சித் மத்தும பண்டார செயலாளர், கபீர் காசிம், அதே போல கர்சடி சில்வா, இரான் விக்ரமரட்ன என்று சொல்லி பலரும் எங்கு பயணிக்க போகிறார்கள் என்று சொன்னால் சில வேளைகளிலே ரணிலோடு பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏனென்று சொன்னால் அவர்கள் பணியாற்றுவார்கள், கட்சி தாவுவதல்ல. ஐக்கிய மக்கள் சக்தியோடு இருந்து கொண்டு ஐக்கிய தேசிய கட்சியின் கூட்டங்களிலே பங்கு பெற்றுவார்கள், ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டிலே பங்கு பெற்றுவார்கள், ஐக்கிய தேசிய கட்சியின் இதர பணிகளிலே பங்காற்றுவார்கள். பங்காற்றும் போது சஜித் தனித்து விடப்படக்கூடிய நிலைமைகள் காணப்படுகின்றன. அப்ப சஜித்துக்கு என்ன அங்க கிடைக்கும்? ஐக்கிய தேசிய கட்சியில மீண்டும் பிரதி தலைவர், மீண்டும் பிரதி தலைவர் என்றால் மீண்டும் ஆரம்பத்திலிருந்து எப்படி பிரதி தலைவராக இருந்து ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கினார் சஜித். சஜித்துக்கு எதிராகவே ரணில் பணியாற்றினார். உலக வரலாற்றிலே, அதுவும் இலங்கை வரலாற்றிலே ஒரு கட்சியின் தலைவர் தனது கட்சியின் வேட்பாளருக்கு எதிராக பணியாற்றிய தேர்தல் என்று சொன்னால் 2019 இடம்பெற்ற தேர்தலிலே, 2019 நவம்பர் 16 இடம்பெற்ற தேர்தலிலே சஜித் பிரேமதாசவும் கோட்டாவும் களம் கண்டார்கள். அங்காலே அனுரவும் களம் கண்டார். ஆனால் ரணில் மறைமுகமாக சஜித்துக்கு எதிராக பணியாற்றினார், கோட்டாவுக்கு ஆதரவாக பணியாற்றினார். ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பாக களமிறங்கிய சஜித்துக்கு எதிராக, பொது சின்னம் அன்ன சின்னத்தை களமிறங்கிய சஜித்துக்கு எதிராக ரணில் களமிறங்கி பணியாற்றினார். கோட்டாவின் வெற்றிக்காக உழைத்தார். அப்ப மீண்டும் ஆரம்பத்திலிருந்து சஜித் இப்பொழுது கட்சி தலைவராக இருக்கிறார், எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார். மீண்டும் ஆரம்பத்திலிருந்து ஐக்கிய தேசிய கட்சி பிரதி தலைவராக செல்ல வேண்டும். அப்ப இந்த இடத்துல என்ன செய்ய வேணும்டா, ரணிலை மிஞ்சி களமாட வேணும் சஜித். ரணிலை மிஞ்சி சஜித் களமாட வேணும்டா, ரணிலுக்கு இருக்கிற விட கள்ள மூளை சஜித்துக்கு வேணும். ஆனால் இந்த இடத்துல சஜித் ஃபெயில். அப்ப இந்த இடத்துல பார்க்கக்குள்ள சில வேளைகளிலே சஜித் தனித்து விடப்படும் நிலைமை இருக்கிறது. இல்லாவிட்டால் இதற்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தி என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒரு புதிய தீர்மானத்தை எடுக்க வேண்டும். கட்சிக்கு எதிராக பணியாற்றுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி ஐக்கிய தேசிய கட்சியிலே பயணிக்கப் போகின்றவர்களுக்கு ஐக்கிய மக்கள் சக்தி பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார ஒரு தீர்மானம் ஒன்றை, ஒரு அறிவித்தல் ஒன்றை விடுக்க வேண்டும். கட்சிக்கு எதிராக அல்லாவிட்டால் கட்சியிலிருந்து ஏனைய கட்சிகளுக்கு ஆதரவாக பணியாற்றுபவர்களின் உறுப்புரிமை பறிக்கப்படும் என்று சொல்லி அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அறிவித்தலை விட வேண்டும்.
இல்லாவிட்டால் வாழாதிருந்தால் அவர்கள் மீண்டும் அனைவரும் ஐக்கிய தேசிய கட்சியோடு பகிரங்கமாக பணியாற்றுவார்கள். பகிரங்கமாக பணியாற்றும் போது சில வேளைகளிலே பணி மிகவும் அதிகமாக இடம்பெறுகின்ற தருணத்திலே ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்புரிமையை ராஜினாமா செய்யக்கூடும். இதுதான் நடக்கப் போகின்ற விடயம். இதுல ரணில் டீலுக்கு சஜித் இப்ப என்ன செய்ய போறாரு தான் கேள்வி. சஜித் தெரிஞ்சோ தெரியாமலோ சஜித் ஒன்றும் செய்யல. சஜித் போகாட்டி அன்றைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு பார்க்க போகாட்டி சஜித்தோட இருந்த அவ்வளவு பேரும் போயிருப்பாங்க. போனா சஜித் அன்றைக்கு ஒரு தோல்வி அடைந்த தலைவராக காட்டப்பட்டிருப்பார். சஜித்துக்கு வேற வழி இல்லை. சஜித்தில் இருக்க அவ்வளோ எம்பி மாறும் போக்குள்ள சஜித் போகாட்டி என்ன அர்த்தம் என்று சொன்னால் அனைவரும் ரணிலோட போயிட்டாங்கன்னு பகிரங்கமா தெரிஞ்சிடும். அப்ப அந்த இடத்துல அதை தப்புறதுக்காக சஜித் ஒரு மூலசாலியாக சஜித் கொஞ்சம் வேலை செஞ்சிட்டார். கடந்த காலங்கள் நாங்கள் சஜித்தை பற்றி விமர்சனம் செய்கின்ற பொழுது நாங்கள் சொல்லியிருக்கிறோம், சஜித் களத்துக்கு ஏற மாதிரி ஆட வேணும். ஏன்னா சில வேளைகளில் களத்துக்கு ஏற்ற மாதிரி ஆடாட்டி தனித்து விடப்படுவார்கள். இப்போ குடும்பத்தில் கூட ஒரு குடும்பத்தில் ஒரு 10 பேர் இருக்கிறாங்கன்னா 10 பேரும் சுற்றுலா போக யோசிச்சிட்டாங்க. அப்போ குடும்பத் தலைவர் என்ன செய்யணும்னு சொன்னால் சாதுரியமாக குடும்பத்தில் இருக்கிறார்கள நிலப்பாட்டை அறிஞ்சு முடிவெடுக்க வேணும். குடும்பத்தில் இருக்க 9 பேரும் போக போறான். தலைவர் சொல்றார், குடும்பத் தலைவர் நான் போவல்ல போகல நிப்பாட்ட வழிக்குள்ள. சில வழியில அப்பாட கதையை மீறி குடும்பத் தலைவர் கதையை மீறி பிள்ளைகள அவ்வளோ பேர் 9 பேரும் ஏனையாக்கள் போயிடுவாங்க. போனா குடும்பத் தலைவர் கதைக்கு மரியாதை இல்லாமல் போயிடும். அதே போலதான் சஜித் பிரேமதாச இனிவரும் அன்றைக்கு எடுத்த முடிவு சரியாக இருந்த இனிவரும் காலங்களிலே அவர் உத்தியோகபூர்வமாக அறிவிக்க வேண்டும். ஐக்கிய தேசிய கட்சியின் தனது அறிக்கையிலே வெளிப்படாமல், அதாவது ஐக்கிய மக்கள் சக்தியின் செயலாளர் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார, அதாவது ஐக்கிய மக்கள் சக்திக்கு எதிராக கட்சிக்கு எதிராக பணியாற்றுவதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி பொதுவான அறிவித்தலை விடுக்க வேண்டும். அது ஒரு புறம் இருக்க, தங்களது கட்சியை மீண்டும் மறுசீரமைக்க வேண்டும். இப்ப சாதாரணமாக இருக்கின்ற அனைவரையும் அழைத்து ஒரு பாரிய ஒரு மாநாட்டை ஐக்கிய மக்கள் சக்தி மிக விரைவில் நடத்த வேண்டும். ஐக்கிய தேசிய கட்சி கடந்த 6ஆம் தேதி மாநாட்டை நடத்துவதாக எண்ணி இருந்தது. ஆனால் அது துரதிருஷ்டவசமாக அது நடத்தப்படவில்லை. அதில் முக்கியமாக நண்பர்களே நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும், இப்பொழுது ஐக்கிய தேசிய கட்சி மெதுவாக மூடப்பட்டிருக்கிறது, இல்லாமல் பணியாற்ற இயலாமல் இருக்கின்ற தருணத்திலே ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் என்று சொல்லப்படக்கூடிய வஜிர அபேவர்த்தன மிக களம் அதிகமாக பணியாற்றுகிறார். அந்த அடிப்படையில் தான் வஜிர அபேவர்த்தன என்று சொல்லப்படுவதும் ரணிலுடைய மருமகன் ருவான் விஜயவர்த்தன என்று சொல்பவர்கள் அவர்கள் இணைந்துதான் அந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். இதர தலைவர்களோடு கதைத்து சஜித்தை ஐக்கிய தேசிய கட்சி மாநாட்டுக்கு அழைக்க வேண்டும். இதுதான் அவருடைய ஒரே நிலைப்பாடு. அதற்காகத்தான் கடந்த 6ஆம் தேதி இடம்பெற்ற மாநாடு காலவரையறையற்று ஒத்தி வைக்கப்பட்டது. அப்ப இந்த அடிப்படையில இப்படி நிலைமை போகின்ற தருணத்துல சஜித் ஒரு புத்திசாலித்தனமா என்ன செய்யணும்னா மாநாட்டை நடத்த வேணும். மாநாட்டை நடாத்தி புதிய பதவிகளை வழங்க வேண்டும். வழங்கினால் சஜித் தப்பித்துக் கொள்வார். இல்லாவிட்டால் ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாடு வெற்றிகரமாக இடம்பெறுமாக இருந்தால் அதே போல ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் கலந்து கொள்வார்களாக இருந்தால், அதிலே சஜித் கலந்து கொள்வாராக இருந்தால் நிலைமை பாரதூரமாக போகும். ஏனென்றால் சஜித்திர கையை மீறி எல்லாம் போயிடும். அப்ப சஜித் என்ன செய்ய வேணும்டா, மிக தீவிரமாக ஐக்கிய மக்கள் சக்தியின் மாநாடு ஒன்றை வெற்றிகரமாக நடாத்த வேண்டும். நடாத்தினால் சஜித்தின் தலை தப்பும். அல்லாவிட்டால் சஜித் பிரேமதாச புதிய பதவிகளை வழங்கி ஒரு போராட்டங்களுக்கு அழைப்பு கொடுக்க வேண்டும். உதாரணமாக ஐக்கிய மக்கள் சக்தியிலே ஜனரஞ்சகமிக்க தலைவராக கிருணிகா பிரேமச்சந்திர இருக்கிறார். ஒன்று, ஹிருணிகா பிரேமச்சந்திர அவருடைய இயல்பிலேயே அவர் மீது ஒரு இளைஞர்கள் பட்டாளங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கு, ஈர்ப்பு இருக்கு. ஏன்னால் அவர் அழகா அழகா பேசக்கூடியவர், ஒரு ஜனரஞ்சகமிக்க தலைவராக இருக்கிறார். அப்ப ஹிருணிகா பிரேமச்சந்திரன் உள்ளிட்ட தலைவர்களை ஒரு முன்மாதிரியாக அவர்களுக்கு ஒரு முக்கிய பதவிகளை வழங்கி அவர்கள் தலைமையிலே மாநாடுகள் நடத்த வேண்டும். இல்லாவிட்டால் ஒரு மகளிர் மாநாட்டை நடத்த வேண்டும், ஒரு இளைஞர் மாநாட்டை நடத்த வேண்டும். நடத்தி இதர பணிகளை செய்தால் சஜித்தின் தலை தப்பும். இல்லாவிட்டால் சில வேளைகளிலே ரணில் விக்ரமசிங்க பார்லமெண்ட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னு சொன்னா சிலிண்டர் சின்னத்தில் களமிறங்கிய ரவி கருணாநாயக்க, பைசர் முஸ்தபா ஜனாதிபதி சட்டத்தரணி. ஒன்று ரவி கருணாநாயக்க, மற்றது ஜனாதிபதி சட்டத்தரணி பைசர் முஸ்தபா. ரெண்டு பேரும் ஒரு ஆள் தங்களது பதவியை ராஜினாமா செய்து ரணிலுக்கு வாய்ப்பு வழங்கலாம். ரவி வழங்கலாம், இல்லாவிட்டால் பைசர் வழங்கலாம். ரவி பெரும்பாலும் வழங்க இழுத்தடிப்பு செய்தால் பைசர் வழங்கக்கூடும். வழங்கின ரணில் வந்துடுவார். ரணில் வந்தா ரணில் பார்லிமெண்ட்ல பேச வழிக்கிட்டுரும், அவருக்கு ஒரு சிறப்புரிமை வர வழிக்கிட்டுரும். ரணில் பார்லிமெண்ட்டுக்கு வந்துட்டார் என்று சொன்னால் அவர் இதர பார்லிமெண்ட் உறுப்பினரோடு தொடர்பு செய்வது மிக அவருக்கு இலகுவாக இருக்கும். அவர் தனது பாண்டித்தியத்தினாலே பல்வேறுபட்ட விடயங்களை பேசுவார். அதுக்கு அவருக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள் ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட ஏனைய கட்சிகள். அப்ப மிக தீவிரமாக மிக மிக அதிகமாக ரணில் எழும்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இப்ப இந்த அடிப்படையில் பார்க்கக்குள்ள சஜித் தனது தலையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சஜித் இப்படியே இருந்தார் என்றால் பழையபடி எப்படி 2019 வரை பிரதி தலைவராக இருந்தாரோ ஒன்றுமே செய்ய முடியாதபடி மீண்டும் பிரதி தலைவராக ஒரு இரண்டாவது மூன்றாவது இடத்துக்கு சஜித் செல்ல வேண்டி ஏற்படும். இந்த இடத்துல ஏன்னா சஜித் 2 தடவை ஜனாதிபதி தேர்தலில் களங்கண்டிருக்கார். அப்ப 2 இடத்துல ஜனாதிபதி தேர்தலில் களங்கண்ட சஜித் இனிவரும் காலங்களில் ஜனாதிபதியாகத்தான் போக வேணும். அதுக்கு தனது திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேணும். இல்லாட்டி ரணில மாறி போய் வெளிநாடுகளுக்கு போய் பயிற்சிகளை பெற்றுக் கொண்டு வர வேணும். ரணில் அப்படித்தான். ரணில் அவ்வளவு கட்டித்தனம் இல்லாட்டி ரணில் வெளிநாடுகளில் போய் பயிற்சிகளை பெற்றுக் கொண்டு லீடர்ஷிப் எப்படி ஆட்சி எப்படிக்கிறான்னு சொல்லி புத்தகங்களை வாசிப்பது, பயிற்சிகளை கலந்து கொள்வது, சேலமர்களை கலந்து கொள்வது மாதிரி திறமையை வளர்த்துக் கொள்றார். அப்படி சஜித் வளர்த்து கொள்ளாட்டி கஷ்டம். ஏண்டா அனுரகுமார திசாநாயக்க ஏற்கனவே 2019 களம் கண்டார்.
19 களம் கண்டு தோல்வி அடைந்தார். அதற்கு பிறகு அடுத்ததாக களம் கண்டு அவர் இப்பொழுது வெற்றி பெற்றிருக்கிறார். வெற்றி பெற்று இப்ப ஜனாதிபதியாக இருக்கிறார். எனவே இனிவரும் காலங்களிலே சஜித் தனது தலையை தப்பிப்பதற்கான முயற்சிகளிலே களமிறங்க வேண்டும். இல்லாவிட்டால் ஐக்கிய மக்கள் சக்தியிலே சஜித் மாத்திரம்தான் மிஞ்சுவார் என்ற விடயத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விடயங்களிலே சஜித் கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களே, எது எவ்வாறு இருந்தாலும் அந்தந்த கட்சிகளிலே இருப்பவர்கள் தங்களுடைய தலைமைத்துவங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். சஜித் வளர்வதும் வீழ்வதும் அது பொதுவானது. யாருக்கு நன்மையோ தீமையோ அது பொதுவான விடயம். ஆனால் அந்தந்த கட்சிகளில் இருப்பவர்கள் அரசியல் ரீதியாக தங்களுடைய தலையை பாதுகாப்பதற்கான முயற்சிகளிலே மேற்கொண்டால் அவருடைய தலைமைத்துவங்கள் பாதுகாக்கப்படும் என்ற விடயத்தை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறோம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.